மதுரையில் நடைபெறும் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில நிர்வாகிகள் கூட்டத்தில் பங்கேற்பதற்காக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மதுரை சென்றுள்ள நிலையில் மதுரை ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ ஹரிஹர ஸ்ரீ தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் அவரிடம் கோரிக்கை மனுவை கையளித்துள்ளார்.
இலங்கை தமிழர்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்கணும். கச்சத்தீவை மீட்கணும். மீனவர் பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு வேணும்.
இதேவேளை யாழ்ப்பாணம் வேலணையில் நடைபெற்ற கலந்துரையாடலில் பங்கேற்ற கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் இந்திய மீன்பிடி படகுகள் தொடர்பில் இவ்வாறு கருத்து தெரிவித்தார்.
மயிலிட்டி துறைமுகம் என்பது முற்றும் முழுதாக இந்த இந்திய படகுகளால் மூடப்பட்டிருக்கின்றது. பொட்டம் ட்ரோலிங் செய்த படகுகளை இவ்வாறு இன்றைக்கு தரித்து வைக்கப்பட்டிருக்கின்றன. அப்ப அந்த தரித்து வைக்கப்பட்டிருக்கின்ற இந்த படகுகளை உடனடியாக அகற்ற வேண்டிய தேவை இருக்கின்றது. மயிலிட்டி துறைமுகத்தை விரிவாக்கம் செய்ய வேண்டிய தேவை இருக்கின்றது. அதற்கான வேலை திட்டங்களையும் கூட நாங்கள் முன்னெடுத்திருக்கின்றோம். உண்மையிலே இந்த படகுகள் எங்களுக்கு தடையாக இருக்கின்றது. அதனால் அந்த படகுகளை, அதாவது கடந்த காலங்களில் எங்களுடைய மீன் வளத்தை, கடல் வளத்தை இல்லாது செய்த இந்த படகுகள் மூலமாகவே மீண்டும் மீன் வளத்தை பெற்றுக்கொள்வதற்காக ஒரு மீள் சுழற்சி வேலையாகவே நாங்கள் இதை பார்க்கின்றோம். இந்த மாதம் பதினைஞ்சாம் தேதிக்கு பிறகு மீண்டும் அந்த பழைய குருடி கதவு தொரடி என்கின்ற நாமத்தில் இருந்து கொண்டு உண்மையிலேயே எங்களுடைய கடலை கொள்ளையடிப்பதற்கு வருவதற்கு எத்தனிக்கலாம். நாங்கள் நினைக்கின்றோம் இம்முறை இதற்கு முன்பு இருந்தது போல் அல்ல, இம்முறை வருகின்ற மீனவர்களுக்கு, மீனவர் படகு உரிமையாளர்களுக்கு நாங்கள் சொல்லுகின்றோம், மிக அவதானமாக இருங்கள். அதனால் தயவு செய்து வர வேண்டாம். வருவீர்களாக இருந்தால் நிச்சயமாக கடந்த காலத்தை விட கூடுதலான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்பதை இந்த இடத்தில் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன்.